கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பேசப்பட இடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் யாரை பேச விடுறீங்களோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் இடம் கொடுப்பேனானால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்குமா. கர்த்தர் சொன்னால் பாருங்க, ஆண்டவர் சில நேரங்கள்லாம் நம்மளை இப்படி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிடுவார். பேசி அற்புதம் செஞ்சிருவார், பேசி சூழ்நிலை மாற்றிடுவார். இயேசு ஒரு ஊரில் ஊழியம் செய்ய வராருன்னா திரளான ஜனங்கள் கூடி வராங்களாம். அவங்க வாழ்க்கையிலலாம் பேசுகிறாரு, அத்தனை வியாதியஸ்தரும் சுகமானார்கள்னு வேதம் சொல்லு. அப்போ இயேசு பேசும்போதே சுகம் நடக்குது, இயேசு பேசும்போதே அற்புதம் நடக்குது. நான் நம்புகிறேன், அவர் வந்தால் என்ன நடக்குமோ அவர் வார்த்தை வந்தாலும் நடக்கும். Okay, word carries the same power as God carries. இந்த இடத்துக்கு ஒரு அதிகாரி வர்றதும் ஒன்று, ஒரு அதிகாரி இருந்த இடத்துல சொல்கிறதும் ஒன்று. ஓகேங்களா? நூற்றுக்கு அதிபதி என்ன கேட்குறாருன்னா, ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதும் ஒன்று தான், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்கிறதும் ஒன்று தான். எத்தனை பேர் எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யணுன்றீங்க? ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்யணும்னா ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் செய்ய வேண்டியதில்லை, இங்கிருந்து சொல்கிற வார்த்தையே ஒரு அற்புதமாக வரும். அவர் பேசும்போது அவருடைய வார்த்தை அற்புதம் செய்கிற வார்த்தையாக இருக்கும். அதனால தான் தேவ பிள்ளைகள் எதை ஹானர் பண்ணணும், எதை வேல்யூ பண்ணணும்னா வேர்ட் ஆஃப் காடை வந்து வேல்யூ பண்ணுங்க. வார்த்தையை கனப்படுத்துங்கள், வார்த்தையை கனப்படுத்துங்க. நாங்கள்லாம் வந்து மெசஞ்சர்ஸ், நம்மெல்லாம் வந்து இங்கே ஊழியம் செய்கிறவங்க. ஆண்டவர் யாரை பயன்படுத்தும் பேசுவார். நீங்கள் நிற்கிறவங்கள பார்க்காதீங்க, கர்த்தர் பேசுகிற வார்த்தையை பாருங்கள். ஒரு போஸ்ட்மேன் எப்படி வந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு தேவை அவர் கொடுக்க போகிற போஸ்ட்டு தான். போஸ்ட்மேன் இப்படி வரணும் அப்படி வரணும்னு நமக்கு எதிர்பார்க்கறது இல்லை. போஸ்ட்மேன் எப்படி வேணால் வரட்டும், ஆனால் மணி ஆர்டர் என் கைக்கு வரணும். என் பேருக்கு அனுப்பப்பட்ட மணி ஆர்டர் கொடுத்தா போஸ்ட்மேன் வேலை முடிஞ்சது. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மீட்டிங்லாம் வரும்போது, ஆண்டவரே நீங்கள் இவங்களுக்கு என்ன பேச விரும்புகிறீங்களோ அதை பேசுங்க. நாங்கள் வந்து நிற்கிறோம், பேசுகிறோம். நாங்கள் மீட்டிங் முடிஞ்சோன்னா கிளம்பிடுவோம். ஆனால் அந்த வார்த்தை சும்மா திரும்பாது. கர்த்தர் பேசின வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும், சூழ்நிலைகளில் கிரியை செய்யும், உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். ஆமென். The greatest secret to live a supernatural life. Supernatural தளத்தில் வாழ்றதுக்கான ஒரு ரகசியம் என்ன பிரதர் அப்படின்னா, 100ஆம் சங்கீதத்தின் 4வது வசனத்தை வாசிக்கலாம். அவருடைய வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் அவரை துதித்து அவருடைய நாமத்தை என்ன பண்ணுங்கள், ஸ்தோத்திரிங்க. வாசல், ஒரு வாசல் வந்து ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. வீட்டுக்கு வாசல்னு வைக்கிறோம்ல, ஏன் வாசல்னா வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே வரணும்னா எது வழியாக தான் வரணும்? வாசல் வழியாக தான் வரணும். வாசல் வந்து it is an entrance to a realm. வாசல் என்பது இன்னொரு தளத்திற்கான நுழைவாயில். அதான் என்ட்ரன்ஸ், என்டர் his Gates. வாசல், ஒரு வாசல், இந்த வாசலுக்கு வெளியே வேற, இந்த வாசலுக்கு உள்ள இருக்கிறது வேற. இது வெளியே ரோடு, உள்ள வீடு. ஒரு வாசல் ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. வேதம் சொல்லுகிறது அவர் வாசல்.
நமக்கு வீட்டு வாசல் மாதிரி அவருடைய வாசல், God's realm, the realm of God, entrance to God's realm. தேவனுடைய வாசல்னா தேவனுடைய தளத்துக்குள்ள நுழையறதுக்கு ஒன் பிக் சீக்ரெட் என்ன தெரியுமா? Thanks giving. அவருடைய வாசல்களில் தமிழ்ல துதியோடுன்னு போட்டிருக்கு, இங்கிலீஷ்ல enter his gates with thanksgiving. வாசல்களில் துதியோ. எப்பெல்லாம் நீங்க thank பண்றீங்களோ, எப்பெல்லாம் நன்றி சொல்றீங்களோ, you are entering into the realm of God. எப்பெல்லாம் நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ நீங்கள் தேவனுடைய தளத்திற்குள்ளே நுழைகிறீர்கள். நான் சொல்றேன், இந்த உலக தளத்தை விட தேவனுடைய தளம் வித்தியாசமானது. அங்கே குறை இல்லை, அங்கே கவலை இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே மரணம் இல்லை. வேறொரு தளத்திலே அவர் வாழ்கிறார். எங்கெல்லாம் இயேசு வந்தாரோ, இயேசு வரும்போது இந்த உலகம் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. அவர் டாமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. என்னெல்லாம் இல்லையோ அவர் இறக்குறாரு. என்ன எதெல்லாம் சரியா இல்லையோ அதெல்லாம் சரி பண்றார். When God comes, தேவன் வரும்போது சரியில்லாதவைகளெல்லாம் சரியாகுது. அவர் காட்டுறாரு, என் உலகமே வேறன்னு சொல்றாரு. நீங்களெல்லாம் பூமியிலிருந்து உண்டானவர்கள், நான் மேலிருந்து வந்தவன், என்னுடைய ராஜ்யமே வேறன்னு சொல்லிட்டு different super natural life style வாழ்றாருல. அந்த சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைலுக்கான ஒரு சீக்கிரட்டை சங்கீதக்காரன் சொல்றாரு. அவருடைய வாசலில் எதோடு பிரவேசிக்கணும்? துதினா ஸ்தோத்திரத்தோடு பிரவேசித்து அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சி, அவருடைய புகழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணுங்கள்? ஸ்தோத்திரியுங்கள். Praise his name. அவருடைய நாமத்துக்கும் அவரையும் ஸ்தோத்திரியுங்கள். ஆமென்.